எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தேவையானது. அதாவது மத்தவங்க கூட நல்லா பழகுறது எப்படி. பிறரோடு பழகும் கலைங்கிற ஒரு அருமையான மூல நூல்ல இருந்து மனித உறவுகளை நம்ம எப்படி சுலபமா கையாளலாம்னு சில ஆழமான கருத்துக்களை பார்க்கலாம் வாங்க.
நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி இருக்கும் இல்லையா? சில பேர் கூட ரொம்ப ஈஸியா பழக முடியுது, ஆனா சில பேர் கூட ஏன் முடியல? இதுக்கு என்னதான் ரகசியம்? இந்த கேள்விக்கான பதில இந்த நூல் மனிதனோட அடிப்படை இயல்புல இருந்து ரொம்ப அழகா விளக்க ஆரம்பிக்குது. சோ இந்த பயணத்துல நாம 5 முக்கியமான பகுதிகளை பார்க்க போறோம். முதல்ல அடிப்படை விதிகள், அதுக்கப்புறம் சில டெக்னிக்கல், அப்புறம் நமக்குள்ள இருக்கிற ஈகோவை எப்படி சமாளிக்கிறது, மத்தவங்கள எப்படி காயப்படுத்தாம விமர்சனம் பண்றது, கடைசியா எப்போ ஒருத்தர்கிட்ட இருந்து விலகி இருக்கணும்னு பார்க்கலாம். சரி வாங்க, முதல்ல அடித்தளத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். இந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, எல்லா மனித உறவுகளுமே வெறும் மூணே மூணு சக்தி வாய்ந்த விதிகளுக்குள்ள அடங்கிரும்னு சொல்லுது. அதை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டாலே பாதி பிரச்சனை தீந்த மாதிரி தான்.
இந்த மூணு விதிகளையும் கொஞ்சம் நல்லா பாருங்களேன். இதுல ஒரு பொதுவான விஷயம் இருக்கு. அது என்னன்னா, நம்ம கிட்ட இருந்து கவனத்தை மத்தவங்க மேல திருப்புறது தான். அவங்க மேல அக்கறை காட்டுறது, அவங்க நடத்துற மாதிரியே நாமளும் நடந்துக்கிறது, அவங்க சொல்றதோட ஒத்து போறது. இந்த ஒரு சின்ன மாற்றம் நடந்தாலே போதும், உறவுகள்ல பெரிய மேஜிக் நடக்கும்.
இது ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான வித்தியாசம். சுயநலம்னா என்ன? எனக்கு கேக் வேணும், அதனால மொத்த கேக்கையும் நானே எடுத்துப்பேன்னு சொல்றது. ஆனா சுய அன்பு அப்படி இல்ல. எனக்கும் கேக்ல ஒரு பங்கு வேணும், ஆனா மத்தவங்களுக்கும் பங்கு இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது. ஒன்னு மத்தவங்கள பத்தி கவலையே படாது, இன்னொன்னு யாருக்கும் கெடுதல் செய்யாம தன்னோட தேவையை பூர்த்தி செஞ்சுக்கும்.
இந்த வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கிட்டா உறவுகள்ல வர்ற நிறைய குழப்பத்தை தவிர்க்கலாம். உண்மையான அன்பு உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கும், அது ஒரு சுமையா இருக்காது. ஆனா பாசம் சில சமயம் எதிர்பார்ப்புகள்னால நம்மள ஒரு சிறைக்குள்ள அடைக்கிற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும். இதுதான் இந்த நூல் சொல்ல வர்ற ஒரு முக்கியமான புள்ளி.
சரி, அடிப்படையெல்லாம் புரிஞ்சாச்சு. இப்ப இத வச்சு என்ன பண்றது? வாங்க, உறவுகளை இன்னும் வலுவாக்க சில சூப்பரான பிராக்டிக்கலான டெக்னிக்களை பார்க்கலாம்.
இந்த 7 டெக்னிக்குகளும் ரொம்பவே பவர்ஃபுல். உதாரணத்துக்கு ஒருத்தரோட பேரை அடிக்கடி பயன்படுத்துறது, அது சின்ன விஷயம்தான். ஆனா நீங்க அவங்கள கவனிக்கிறீங்கன்னு ஒரு பெரிய மெசேஜ் அனுப்பும். அதே மாதிரி பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேப் ஓடுறது, நீங்க அவங்க சொன்னதை யோசிச்சு பதில் சொல்றீங்கன்னு காட்டும். இது எல்லாமே நம்ம முன்னாடி பார்த்தா மத்தவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணுன்ற விதியோட கனெக்ட் ஆகுது. இது எல்லாத்தையும் செய்யலனாலும் இதுல 1-2 முயற்சி பண்ணாலே ஒரு பெரிய வித்தியாசத்தை பார்க்கலாம்.
நம்ம பேசுறதுல பல வகை இருக்கு. ஆனா இந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, ஆரோக்கியமான வாதம், கலந்துரையாடல் எல்லாம் நல்லதுதான். ஆனா எப்போ அது வெறும் வாக்குவாதமா மத்தவங்கள காயப்படுத்துற மாதிரி மாறுதோ அப்போ அது உறவுகளை கெடுத்துடும். நம்ம பேச்சு எப்போ ஆரோக்கியத்திலிருந்து அழிவுக்கு போகுதுன்னு இந்த அட்டவணை ரொம்ப தெளிவா காட்டுது.
இப்ப நம்ம கொஞ்சம் உள்நோக்கி பயணிக்கலாம். வெளிய மத்தவங்க கூட நல்லா பழகறதுக்கு முன்னாடி முதல்ல நமக்குள்ள இருக்கிற ஈகோவை நாம ஜெயிக்கணும்னு இந்த நூல் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
இந்த இடத்துல ஈகோனா சுயமரியாதைன்னு குழப்பிக்க கூடாது. சுயமரியாதை ரொம்ப நல்லது, ஆரோக்கியமானது. ஆனா ஈகோ அப்படி இல்ல. அது மத்தவங்களோட நம்மள ஒப்பிட்டு பார்க்கறதுல இருந்து தான் வருது. நான் அவங்களோட பெரிய ஆள்னு நினைக்கிறதுக்காக மத்தவங்கள சின்னதா நினைக்க வைக்கிற ஒரு மனநிலை தான் ஈகோ.
இதுதாங்க ஈகோவோட உள்மனக்குரல். நான் அவனை விட பெட்டர், நான் அவனை விட ஸ்மார்ட், நான் அவனை விட வசதியானவன். இந்த மாதிரி ஒரு ஓட்டம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இது ரொம்பவே சோர்வடைய வைக்கிற ஒரு போட்டி. ஆனா தன்னோட ஈகோவை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிற ஒருத்தரால மத்தவங்களோட வெற்றியை பார்த்து உண்மையாவே சந்தோஷப்பட முடியும். பொறாம படமாட்டாங்க. அவங்கள ஒரு போட்டியாளரா பார்க்காம அவங்களும் வளர உதவி பண்ணுவாங்க. இதுதான் ஈகோவை ஜெயிக்கிறதோட உண்மையான அர்த்தம்.
சரி, உங்க ஈகோவை நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க. இப்போ அடுத்து ஒரு கஷ்டமான கட்டம். மத்தவங்களை எப்படி விமர்சனம் பண்றது, அதான் தப்ப சுட்டி காட்டுறது. அதை எப்படி சண்டை வராம மனஸ்தாபம் இல்லாம பண்றது? விமர்சனம் பண்றது ஒரு கலை தாங்க. இந்த 7 ஸ்டெப்ஸும் அதை அழகா சொல்லிக் கொடுக்குது. உதாரணத்துக்கு செயலை விமர்சிக்கவும் நபரை அல்ல என்ற பாயிண்ட பாருங்க. நீ ஒரு சோம்பேறின்னு சொல்றதுக்கும் இந்த வேலைய சரியான நேரத்துல முடிக்கலன்னு சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ரெண்டாவது, பிரச்சனைய சரி பண்ண உதவும். அதே மாதிரி ஒரு பாராட்டுல ஆரம்பிச்சு நட்பா முடிக்கிறது அந்த மொத்த உரையாடலையுமே ஒரு தாக்குதலா இல்லாம ஒரு உதவியா மாத்திடும்.
இப்ப நாம கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கோம். இது கொஞ்சம் கஷ்டமான பாடம் கூட. அதாவது நம்ம முயற்சிகள் எங்க வேலைக்கு ஆகாது, எப்போ ஒருத்தர்கிட்ட இருந்து விலகி நிக்கணும்னு தெரிஞ்சுக்கிறது.
இந்த விஷயத்துல இந்த நூல் ரொம்ப தெளிவா உறுதியா ஒரு விஷயத்த சொல்லுது. சிலரை அவங்கள நார்சிசிஸ்டுக்கும் கூட சொல்லலாம். அவங்கள எந்த சக்தியாலையும் மாத்த முடியாது. அவங்க கிட்ட நம்ம நேரத்தையும் சக்தியையும் வீணடிக்க கூடாதுன்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்குது.
அப்படியான ஆட்களை எப்படி அடையாளம் கண்டுக்கிறது? இதோ சில அறிகுறிகள். நீங்க என்ன செய்யணும், என்ன யோசிக்கணும்னு அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. உங்க சந்தோஷத்தை துக்கமா மாத்துவாங்க. அவங்களுக்கு தப்பு பண்ணிட்டோமேன்னு குற்ற உணர்ச்சியே இருக்காது, ஆனா நல்லா நடிப்பாங்க. இதெல்லாம் தான் அந்த ரெட் ஃபிளாக்ஸ்.
இந்த அறிவுரை கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கலாம், ஆனா ரொம்ப நேரடியானது. நிரந்தரமான ஒரே தீர்வு நோ கான்டாக்ட் தான். அதாவது அவங்க கூட எந்த தொடர்பும் வச்சுக்காம இருக்கிறது. ஒருவேளை அது முடியலன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட பேசுறத பழகுறத குறைச்சிக்கணும். ஆக கடைசி பாடம் என்னன்னா, அவங்கள மாத்த முயற்சி பண்றத முதல்ல நிறுத்துங்க. நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிறது நாம மட்டும்தான். அதனால இந்த சூழ்நிலையில நீங்க மாத்த வேண்டிய ஒரே ஆள் உங்களையும் உங்க அணுகுமுறையையும் தான் இந்த நூல் ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது.
சரி, இன்னைக்கு நாம மனித இயல்பா புரிஞ்சுக்கிறது, மத்தவங்க கூட நல்லா பழகுறது, சில நேரங்கள்ல நம்மள நாமே பாதுகாத்துக்கிறதுன்னு ஒரு முழுமையான வழிகாட்டிய பார்த்தோம். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இதுல கத்துக்கிட்ட விஷயங்களை நீங்க முதல்ல எந்த உரையாடல்ல பயன்படுத்த போறீங்க?